தனுசு ராசியின் தன்மைகள். தனுசு ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு ராசியாக இருந்து செயல்படுது. மேசம் சிம்மத்தை போல் இந்த தனுசும் வந்து நெருப்பு ராசி. தனுசு வந்து ஒரு வில்லை தொடுத்து வச்சிருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியத்தை சீக்கிரமாக செஞ்சிடாது. குறி பார்த்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப நாளைக்கு குறி பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். குறி பார்த்து குறி பார்த்து இலக்கு என்னைக்கு வருதோ அப்போ வில்ல அம்பு வெளியே போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அது போய் அடித்து திரும்பி வராமல் அவங்களோட செயல்பாடு நிற்காது. ஆனால் அப்படி குறி பார்த்துட்டே இருக்கிறதுனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். இந்த காலச்சக்கரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் மேசம் ஆரம்பிக்கும். 5ன்னு போட்டுருக்க இடத்துல இங்கேருந்து 9ஆம் இடத்துல வந்து தனுசு வந்து இருக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு இரட்டை ராசியாக வந்து செயல்படுது. இது வந்து ஒரு உபயராசி. முதல் வந்து உபயராசி இருந்தது வந்து மிதுனம், ரெண்டாவது வந்து கன்னி, இப்போ மூணாவது வந்து தனுசு. தனுசு வந்து ஒரு உபயராசியாக வந்து செயல்படுது. இது வந்து உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஆசன வாயுவை குறிக்கக்கூடிய ஒரு இடம். தனுசு ராசியும் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சு கொள்ளாமல் ஒரு தன்மையை உடையதாக இருக்கும். ஏன்னா அதான் வில்ல வந்து தொடுத்து வச்சுட்டே இருக்குது. அப்படி தொடுத்து வச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு எப்படி அந்த அம்பை விடலாமா வேண்டாமாங்கிற ஒரு கன்ஃபியூஸ் அதுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அப்போது அவ்வளோ சீக்கிரம் விரைவில் வந்து புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. மாடி வீடு வந்து தனுசு ராசிக்கு வந்து அதிகமாக வந்து இருக்கும். மாடி வீட்டில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது வந்து பாதி ஆண் பாதி பெண் தன்மையை கொண்டது. பாதி ஆண் பாதி பெண் தன்மை கொண்டதாக வந்து தனுசு ராசி வந்து இருக்குது. பாதி மிருகம் பாதி மனிதன் தன்மையை கொண்டதாகவும் இது வந்து இருந்து செயல்படுது. தனுசு ராசி வந்து பாதி மிருகம் பாதி மனிதன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை மேலே மனுஷன் இருந்துக்கிட்டு அம்பு வந்து விடுற மாதிரி உருவம்லாம் வடிவமைச்சிருப்பாங்க. பாதி மிருகம் பாதி மனிதன், அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியதாக வந்து இருக்கும். கோபமுடையது. வில் எடுத்து போருக்கு அம்பு விடுறதுன்னா அப்போ கோபம் இல்லாமல் இருக்குமா? அந்த மாதிரி தனுசு வந்து பார்த்திங்கன்னா கோபமுடையது. மரம் செடி கொடி நிறைந்த இடத்துல வந்து இது வந்து அதிகமாக இருக்கும். நார்மலாக வில் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போர்க்கலை கற்றுக்கணுனாலே ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்து மேலே விட்டு விட்டு தான் கற்றுக்குவோம். அதனால் மரம் செடி கொடி நிறைந்த இடமா இருக்கும். ஆயுத கிடங்கு, கையில் ஆயுதம் வச்சிருக்கிறதுனால ஆயுத கிடங்கு சார்ந்ததாக வந்து தனுசு ராசி வந்து செயல்படுறதுக்கு வாய்ப்பு இது அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மதச்சார்பு உடைய நிறுவனம், தன் கொள்கையில் வந்து தன் தீவிரத்தை வந்து காமிக்கிறதுக்காக ஒரு மதச்சார்புடைய நிறுவனமாக வந்து அது வந்து இருக்கும். பள்ளி, கல்லூரிகள், ஆலயங்கள், நீதிமன்றங்கள் இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிகளுடைய இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுடைய பவர்ஃபுல்லான மனுஷங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய சேவைகள் வந்து திறமையாகவும் சிறப்பாகவும் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். அப்புறம் சந்து பகுதி வந்து தனுசு ராசிக்கும் சந்து பகுதி வந்து வரும். சந்து உள்ள பகுதியாக வந்து வரும். இரவு பொழுது வந்து தனுசு ராசிக்குரிய ஒரு பொழுதாக வந்து இருக்குது. வறண்ட மலட்டு ராசி. ஏன்னா நெருப்பு ராசியாக இருக்கனால எல்லாத்தையுமே எரிச்சிடக்கூடிய தன்மை வந்ததுனால அங்கே சாம்பல் வந்துடும். அதனால் இது வந்து வறண்ட மலட்டு ராசியாக வந்து இது இருக்குது. மார்கழி மாதத்தை வந்து தன்னுடைய மாதத்தன்மையில் கொண்டு இருக்குது. மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வந்து தனுசு ராசியில் வரும். குருவிற்கு சொந்தமான வீடாக இது இருக்கிறதுனால குரு சம்பந்தமான இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தனுசு வந்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒற்றை ராசியாக இருந்து செயல்படும். இதனுடைய கலர் வந்து சிவப்பு கலராக இருக்கும். பொன்னிறமாக இருக்கும். இது வந்து பொன்னிறமாக இருக்கிறது. இதனோட திசை வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு, மேற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ஓரத்தில் இருக்கிறதுனால வடமேற்காக வரும். இது ஊருக்கு ஒதுக்குப்புறமாகவும் போர்க்களம் நிறைந்த இடத்துலையும் வந்து தனுசு ராசி வந்து இருக்கும். இது ஊருக்கு ஒதுக்குப்புறமாகவும் ஒரு போர்க்களம் நிறைந்த இடத்துல, ரொம்ப போர்க்களத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தீவிரமாக செயல்படும். அந்த மாதிரி தன்னுடைய செயல்பாட்டில் வந்து பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தை காமிக்கக்கூடியதாக வந்து தனுசு ராசி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இந்த தனுசு ராசி வந்து ராசி மண்டலத்திலிருந்து 9வது இடத்துல இருந்து அதுக்குள்ளே ஒரு 9 பாதங்கள் ஆட்சி செய்யுது. அந்த 9 பாதங்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கேது உடையது மூலம் 1 2 3 4 பாதம், அடுத்து வந்து பூராடம் 1 2 3 4 பாதம், அதுக்கப்புறம் உத்திராடம் வந்து 1ஆம் பாதம் வந்து இதுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ தனுசு ராசியினுடைய தன்மைகளும் குணங்களும் நலங்களும் கலரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதில் யாராருக்கெல்லாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு தேவையான நன்மைகளை எடுத்துக்கிட்டு மீதியை விட்டு வளம் நலமும் பெற்று வாழணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ஆர். Jaiganesh விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.